சூரத்துல் இஸ்ராவுடைய 16வது வசனம் வந்து ஒரு மாடர்ன் பொலிட்டிக்கல் சயின்ஸுக்கு ஒரு தீசிஸாக விளங்குதுங்க. அது எப்படின்றது நம்ம பார்ப்போம். ஒரு ஆய்வுக்கு கருத்து தலைப்பாக அது இருக்கிறது. அது எப்படி இருக்குன்றது நம்ம பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் அந்த ஆயத்துல, வைதா அரதுனா அன் நுஹ்லிக கரியத்தன் அமர்னா முத்ரஃபீஹா ஃபஸஹு ஃபீஹா ஃபஹக்க அலைஹல் கவுலு ஃபதம்மர்னாஹ தத்மீரா. ஒரு ஊரை நாங்க அழிக்க நாடுனா அதுல இருக்கக்கூடிய ஆடம்பரம் உள்ள உயர்வானவர்களுக்கு, அதாவது முத்ரஃபீன்களுக்கு அதிகாரத்தை நம்ம கொடுப்போம். அவங்க அதுல பாவத்துல ஆழ்ந்து அக்கிரமம் செய்வாங்க. அதன் விளைவாக தண்டனையுடைய தீர்ப்பு அந்த ஊருக்கு உறுதியாகிவிடும் என்று அல்லாஹ் சொல்றான். பின்னர் நாங்கள் வந்து அந்த சமுதாயத்தை முற்றிலும் அழித்து விடுவோம் என்று கூறுகிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஸோ இந்த 16வது வசனத்துடைய அரசியல் சமூக பரிமாணத்தை நம்ம பார்ப்போங்க. ஸோ இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல அரசியல் அறிவியல் தொடர்பான அம்சங்கள் நம்ம பார்க்கலாம். அதுல என்னென்ன பேசப்படும் என்றால், அதிகார பகிர்வு, அதாவது பவர் ஸ்ட்ரக்சர் என்று சொல்லுவாங்க. அடுத்தது லா அண்ட் பாலிசி, சட்டம் மற்றும் கொள்கை, அதை பற்றி பேசுவாங்க. அடுத்து பாலிசி கேப்சர் என்று சொல்லுவாங்க. அடுத்து சமூக நெறி கட்டுப்பாடு, அதாவது கல்ச்சுரல் கண்ட்ரோல் என்று சொல்லுவாங்க. இந்த மீடியாக்கள், கல்ச்சுரல் அத்தாரிட்டிலாம் இதுல வரும். அடுத்தது சமூக அழிவு, அதாவது சொசைட்டல் கொலாப்ஸ் என்று சொல்லுவாங்க. இந்த விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்போ முதலாவது வந்து அதிகார பகிர்வு, அதாவது பவர் ஸ்ட்ரக்சர். ஸோ இந்த வசனம் தெரிவிப்பது என்னன்னா, அதிகாரம் வந்து பொதுமக்கள்கிட்ட இல்லாம செல்வந்தர்களுடைய கையில சுருங்கும் போது ஊழல் வந்து அதிகரிக்குது. இன்னைக்கு நம்ம அதை பார்த்துட்டே வரலாம். அரசியல் அறிவியலிலும் பொலிட்டிக்கல் சயின்ஸிலும் எலைட் தியரி என்று சொல்லுவாங்க. ஆட்சி வர்க்க கோட்பாடு என்று அழைக்கப்படும் கருத்து இதுதான். இரண்டாவது சட்டம் மற்றும் கொள்கை, லா அண்ட் பாலிசியில பார்த்தீங்கன்னா, முத்ரஃபீன்கள் தங்களுக்கே சாதகமான சட்டங்களை இயற்றி சமூக நீதியை குலைப்பாங்க. இதுவே பாலிசி கேப்சர் என்ற அரசியல் அறிவியல், அதாவது பொலிட்டிக்கல் சயின்ஸோட கருத்தோடு ஒப்பிடத்தக்கது. மூன்றாவது சமூக நெறி கட்டுப்பாடுன்னு சொல்லுவாங்க, கல்ச்சுரல் கண்ட்ரோல் என்று சொல்லுவாங்க. அதாவது கலாச்சார ஊடக அதிகாரம், media and cultural authority சமூகத்தின் மதிப்புகளை கட்டுப்படுத்துது இல்லைங்களா? மக்கள் தங்களது உண்மை அடையாளத்தை இழந்து மற்ற போக்குகளுக்கு அடிமையாகுகிறாங்க. அரசியல் அறிவியல், பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல இது வந்து ஹெஜிமோனி ஆஃப் கல்ச்சர் என்று அழைக்கப்படுகிறது. நான்காவது என்னது? சமூக அழிவு தான், சொசைட்டல் கொலாப்ஸ். குரான் வந்து அநியாய ஆட்சி, ஊழல், ஆடம்பரம், சமூக அழிவு இதை பற்றியெல்லாம் பேசுகிறது. பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல கரப்ஷன் பிளஸ் எலைட் டொமினேஷன் வந்து ஸ்டேட்டோடைய ஃபெயிலியருக்கு அமையும் என்று சொல்றாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம கன்க்ளூட் பண்ற இறுதியான பாயிண்ட் என்ன, குரான் வசனத்தின் அரசியல் தத்துவம் என்னன்னா, செல்வந்தர்கள் அல்ல எலைட்ஸ் என்று சொல்லுவாங்க. செல்வந்த ஆட்சி சமூகத்தை அழிவுக்கு கொண்டு செல்லும். இது இன்றைய பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல, அரசியல் அறிவியல்ல இன்று பேசப்படும் ஸ்டேட் கொலாப்ஸ் தியரிஸுடன் நேரடியாக இணைகிறது. எனவே இந்த வசனம் வந்து அரசியல் அறிவியல் ஆய்வுக்கான வலுவான தீசிஸாக பயன்படக்கூடியதாக இருக்கு.
ஸோ சூரத்துல் இஸ்ராவுடைய 16வது வசனத்துடைய வெளிச்சத்துல இந்த எலைட்களின் ஆட்சி, செல்வந்தர்களின் ஆட்சியும் ஊழலான சமூகங்களின் அழிவும் குரானுடைய அரசியல் அறிவியல் சிந்தனையை பிரதிபலிக்கிறது. ஸோ அல் குரானுடைய பார்வையில சுருக்கமாக சொல்லணும்னா, இந்த முத்ரஃபீன்கள், அதாவது செல்வந்த ஆடம்பர குழு வந்து அரசியல், பொருளாதார, கலாச்சார அதிகாரம் அவங்க கையில போய் சேருது. ஸோ அவங்க வந்து ஊழல்கள், ஃபசாதுகள் செய்து தங்களுக்கு சாதகமான சட்டங்களை உருவாக்குவாங்க. சமூக நீதி குலையும், ஏழை பணக்காரனுக்கு இடைவெளி அதிகரிக்கும். மக்கள் மனங்கள்ல பகை, வெறுப்பு பரவக்கூடும். முடிவுல அந்த சமூகமே தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறது இதனால. அப்போது அல்லாஹ்வுடைய தண்டனை உறுதியாகுது அந்த இடத்துல. ஸோ அரசியல் அறிவியல் பார்வையில இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல State collapse தியரிஸ் என்று சொல்லுவாங்க. அரசியல் அறிவியல்ல நாடுகள் அழிவதற்கான சில காரணங்களை சொல்றாங்க. முதலாவது காரணம் வந்து எலைட்ஸ் உடைய கேப்சர், அதாவது எலைட்டுகளுடைய செல்வந்தர்களுடைய ஆதிக்கம். அரசியல் மற்றும் பொருளாதாரம் சிலருடைய கையில சிக்கிடுது. சட்டங்கள் வந்து பொதுமக்களுக்காக இல்லை, மாறாக ஆட்சி குழுவுக்கு மட்டுமே பயன்படும். இரண்டாவது கரப்ஷன் அண்ட் இன்ஜஸ்டிஸ் என்று சொல்லுவாங்க, ஊழல் மற்றும் அநீதி. பொது வளங்கள் கொள்ளையடிக்கப்படும், மக்கள் அரசில் நம்பிக்கை இழப்பாங்க இந்த நேரத்தில். மூன்றாவது எக்கனாமிக் இன்இக்வாலிட்டி ஏற்படும், அதாவது பொருளாதார சமநிலையின்மை ஏற்படும். பணக்காரர்கள் ரொம்ப பணக்காரர்களாக ஆவாங்க, ஏழைகள் மேலும் ஏழைகளாக ஆவாங்க. சமூகத்தில் அமைதியின்மை ஏற்படும், அதாவது ப்ரொடெஸ்ட்கள், அதாவது போராட்டங்கள், ரயட்ஸ், இது எல்லாமே அதிகரிக்கும். நான்காவது கல்ச்சுரல் மேனிப்புலேஷன், அதாவது கலாச்சார கட்டுப்பாடு. ஊடகங்கள் ஆகட்டும், பொழுதுபோக்காகட்டும், பிரபலங்கள் ஆகட்டும் மக்களின் சிந்தனையை கட்டுப்படுத்துகிறாங்க. மக்கள் தங்கள் அடையாளத்தை இழந்து மேலை நாட்டு போக்குக்கு அடிமைகளாக ஆகிவிடுகிறார்கள். ஐந்தாவது வந்து லெகிட்டிமசி கிரைசிஸ் என்று சொல்லுவாங்க, நம்பிக்கை நெருக்கடி. அதாவது மக்கள் வந்து அரசை தங்களுடையதாக நினைக்காம அந்நிய ஆட்சி போல பார்க்க தொடங்குவாங்க. இதுவே புரட்சிகள், உள்நாட்டு போர்கள், சிதைவுகள் ஆகியவற்றை ஏற்படுத்துது. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா டிஸ்ட்ரக்ஷன் மெக்கானிசம் படி முதலாவது ஆடம்பர செல்வந்தர்களுடைய அதிகாரம் பெறுறாங்க, மோசமானவர்களாக இருக்கிறாங்க அவங்க. இரண்டாவது அவங்க தங்களுக்கே சாதகமான சட்டங்களை ஏற்றி ஊழலை வந்து அதிகரிச்சு கொள்றாங்க. மூன்றாவது சமூகத்துல பொருளாதார சமூக அநீதி உருவாகுது. நான்காவது மக்கள் மனசுல வெறுப்பு மற்றும் குழப்பம் வளருது. அஞ்சாவது ஸ்டேஜ்ல நாட்டுடைய சட்டப்பூர்வத்தன்மை, அதாவது லெகிட்டிமசி உடைந்து அரசு வீழ்ச்சி அடைகிறது. இதுதான் State collapse என்று சொல்றாங்க.